வணக்கம். நம்ம நாலடியார் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய அதிகாரம் நல்லினம் சேர்தல். ஸோ நல்லவர்களோடு சேர்வதனால் என்னென்ன பயன்கள் உண்டாகும் அப்படின்றது தான் இந்த அதிகாரம். இதில் முதல் பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா,
அறியாப் பருவத் தடங்காரோ டன்றி நெறியல்ல செய்தொழுகி யவ்வும் நெறியறிந்த நற்சார்வு சாரக் கெடுமே வெயின்முறுகப் புற்பனி பற்றுவிட் டாங்கு.
நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த புல்லின் மீது எப்பவுமே வந்து அந்த பனித்துளிகள் வந்து அப்படியே அமர்ந்திருக்கும். வெயில் அதன் மேல் பட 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 என்ன ஆகும் அப்படின்னா இந்த பனித்துளிகள் எல்லாம் கரைந்து மறைந்து விடும். அதுபோல் நம்மளுடைய அறியாத வயதில் பல பேரோடைய ப பழக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா நமக்கு தெரியாது, அதான் அறியாத வயது. அப்போது எதெல்லாம் அறநெறியோ அந்த அறநெறி இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் ஈடுபட நேரிடும். அப்போ அந்த மாதிரி ஈடுபடும் போது என்ன ஆகிறது அப்படின்னா நமக்கு நிறைய பாவங்கள் சேர்ந்து விடுகின்றன. இப்போ இந்த பாவங்கள் எல்லாம் என்ன ஆகிறதுன்னா பிற்காலத்தில் நம்ம எப்போ நல்லவர்களுடன் பழக ஆரம்பிக்கிறோமோ அப்போது இந்த பாவங்கள் எல்லாம் அந்த முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பனி துணிகள் மாதிரி அந்த பாவங்கள் எல்லாம் இப்போது கரைந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் கூறுகிறது.
அறிமின் அறநெறி; அஞ்சுமின் கூற்றம்; பொறுமின் பிறர்கடுஞ்சொல்; போற்றுமின் வஞ்சம்; வெறுமின் வினைதீயார் கேண்மை; எஞ்ஞான்றும் பெறுமின் பெரியார்வாய்ச் சொல்.
இந்த பாடலில் நமக்கு ஒரு ஆறு விஷயங்களை பின்பற்ற சொல்கிறார்கள். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறம் கூறக்கூடிய நெறிகள் என்ன என்பதை முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, யமனை கண்டு அஞ்சுங்கள். மூன்றாவது என்ன அப்படின்னா, அறிவில்லாதவர்கள் சில பேர், அறிவு அறியாதவர்கள், அறிவில்லாதவர்கள் அறியாதவர்கள் அவர்கள் வந்து ஏதாவது நம்ம மீது ஒரு கடும் சொல்கள் கூறினார்கள் என்றால் அந்த கடும் சொல்லை பொறுத்து கொள்ளுங்கள். நமக்கு என்றைக்குமே வந்து ஒரு வஞ்சனை இல்லாத ஒரு குணம் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். வஞ்சனை குணம் நமக்கு வரவே கூடாது, அதை பார்த்துக்கணும். அடுத்தது, தீயோர் யாராவது இருந்தால் அவர்களிடம் இருக்கக்கூடிய நட்பை முறித்து கொண்டு விலகிவிட வேண்டும். தீயோர்களிடம் சேரக்கூடாது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பெரியோர்கள் என்னென்ன கூறுகிறார்களோ அந்த பெரியோர்கள் கூறுகிற விஷயங்களை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
அடைந்தார்ப் பிரிவும் அரும்பிணியும் கேடும் உடங்குடம்பும் கொண்டார்க் குறலால் தொடங்கிப் பிறப்பின்னா தென்றுணரும் பேரறிவு ஆனாரை உறப்புணர்க அம்மாஎன் நெஞ்சு.
இந்த பாடலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, சில நேரம் நம்ம போய் சில பேர் கூட சேர்றோம், சில நேரம் பலர் நம்ம கூட வந்து சேர்கிறார்கள். நம்ம போய் சேர்ந்தாலும் சரி, இல்லை அவர் நம்ம கூட வந்து சேர்ந்தாலும் சரி, இவர்களெல்லாம் நிரந்தரமாக நம்ம கூட தங்கிடுவார்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அவர்களெல்லாம் நிரந்தரம் இல்லை, அவர்களெல்லாம் பிரிவது உறுதி. அதே போல் நம்ம உடம்பு இருக்குது அப்படின்னா நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக நோய் என்பது வரும், கேடு என்பது வரும். அதாவது இந்த உடம்பு அப்படி என்பது என்ன அப்படின்னா ஒரு துன்பம் தான். ஏன்னா துன்பம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா பிறப்பு இறப்பு, இந்த பிறப்பு பிறவி எடுத்தாலே துன்பம் தான் இல்லையா? அதனால் இந்த விஷயத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த பிறவி எடுத்த இந்த உடம்பு அப்படின்னாலே இது துன்பத்தினால் தான் வந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொண்டீர்கள் அப்படின்னால், இந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் யார் அப்படின்னால் பெரியோர்கள். அந்த மாதிரியான பெரியோர்களை அவர்களிடம் சென்று நீங்கள் நன்றாக பழக வேண்டும். அப்போ தான் வந்து இதை இன்னும் இன்னும் ஆழமாக உணர முடியும் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
இறப்ப நினையுங்கால் இன்னா தெனினும் பிறப்பினை யாரும் முனியார் பிறப்பினுள் பண்பாற்றும் நெஞ்சத் தவர்களோ டெஞ்ஞான்றும் நண்பாற்றி நட்கப் பெறின்.
இந்த பாடல் வந்து முந்தின பாடலுடைய தொடர்ச்சி தான். என்ன அப்படின்னா, பிறப்பு வந்து எவ்வளோ ஒரு துன்பமாக துன்பமான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் பிறப்பு வந்து யாராவது வெறுப்பவர்கள் இருக்கிறார்கள்னா யாருமே இல்லை. அது வெறு அது துன்பம் தெரிந்தாலும் பிறப்பை வெறுப்பவர்கள் யாரும் இல்லை. அதுபோல தான் சில பேர் வந்து நல்ல அன்புடையவர்கள், பண்புடையவர்கள். என்ன பண்ணுவார்கள் என்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்கள், அவருடைய குணங்களை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள், நல்ல விஷயங்களை செய்து கொள்வார்கள். அப்பேற்பட்ட மனிதர்களின் நட்பு மக்களுக்கு கிடைத்தது அப்படின்றால் அந்த நட்பை வந்து அவர்களுக்கு வந்து மிகவும் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய இந்த நபர்கள் பிறப்பைக்கு பிறப்பை கண்டு வெறுப்பதில்லை. ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி யாருமே ஆதரவு இல்லை அப்படின்னால்தான் அந்த பிறவியை கண்ட ஒரு வெறுப்பு வரும். ஏன்னா எதுக்கடா பிறந்தோம் அப்படின்னு. ஆனால் ஒரு நல்ல ஒரு நட்பும் நல்ல ஒரு தொடர்பும் நல்ல ஒரு நமக்கு ஒரு பக்கபலமாக ஒருவர் இருக்கிறார் அப்படின்னும் போது பிறப்பை வெறுப்பதில்லை அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
ஊருங் கணநீர் உரவுநீர் சேர்ந்தக்கால் பேரும் பிறிதாகித் தீர்த்தமாம்; ஓருங் குலமாட்சி யில்லாரும் குன்றுபோல் நிற்பர் நலமாட்சி நல்லாரைச் சார்ந்து.
அந்த இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய நிறைய நேரம் பார்ப்போம். இந்த சாக்கடையெல்லாம் போகுது இல்லையா, அந்த சாக்கடையெல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாருன்னா கடல் நீரோடு சேர்த்து விடுவார்கள். கடல் நீரோடு சேர்த்து விட்டது அப்படின்னா கடல் நீரை யாராவது சாக்காடுன்னு சொல்கிறாங்களா? கடல் நீருக்கு வந்து தீர்த்தம் அப்படின்னு ஒரு புனித உண்டாகி விடுகிறது.
அதுபோல தான் சில மனிதர்கள் குலத்தால் ரொம்ப ஒரு ஒரு தாழ்வான ஒரு குலத்தில் பிறந்தவர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் வந்து யாரும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கவில்லை, ஒன்றும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளோ கௌரவமோ கொடுக்கவில்லை அப்படின்னாலும் அவர்கள் வந்து எப்பொழுது நல்ல உயர்ந்தவர்களுடன் பழகுகிறார்களோ, நல்ல குணங்கள் உள்ள உள்ளவர்களுடன் பழகுகிறார்களோ, அப்போது அவர்களும் அவர்கள் நிலையிலிருந்து உயர்ந்து நிலைக்கு வந்து விடுகிறார்கள். இவர்களும் ஒரு கௌரவமான ஒரு மதிப்பும் இவர்களுக்கு வந்து விடுகிறது அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது. நம்ம ஒரே ஒரு விஷயம் இது எல்லாத்துலேயுமே தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து நம்ம வெறும் ஒரு பணத்தின் அல்லது செல்வத்தின் அடிப்படையில் மட்டும் அப்படின்னு வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்போ செல்வம் இல்லாதவர்கள் ஒருத்தர் செல்வர் நிறைய இருக்கிறவர் கூட சேர்ந்துட்டாருன்னா இவரும் பெரிய ஆள் ஆயிடுவார், அப்படி கிடையாது. நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னால், ஒரு ஒரு செய்யக்கூடாத காரியங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார் ஒருத்தர். அவர் வந்து அப்போது ரவுடின்னு வைத்துக்கொள்ளுங்களேன். ஏன் நம்ம இப்படி அப்படின்னு ரவுடின்னு வைத்துக்கொள்ளுங்க. ரவுடியாக இருக்கிறாருன்னா அந்த ரவுடியை யாராவது நல்லா மதிப்பாங்களா? ரவுடிக்கு ஏதாவது ஒரு ரவுடிக்கு மரி மரியாதை கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா மனப்பூர்வமாக கிடைக்குமானா மனப்பூர்வமாக கிடைக்காது. அது ஏதோ அந்த பயத்தால் கிடைக்கும். அதை வைத்து அவங்களோட பொய்யான ஒரு மதிப்பை தான் அவர்கள் கௌரவம் என்று எண்ணிக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் அதுவே அந்த ரவுடி வந்து வேற ஒரு உயர்ந்த பண்பு உடையவர்களிடம் பழகி ஒழுகி அவர்கள் சொல்லக்கூடிய அறநெறிகளை எல்லாம் பின்பற்றி அவர்கள் அப்படியே மாறிவிட்டார்கள் அப்படின்னால் சாதா மனிதர்கள் எல்லாருமே வந்து இவரை வந்து மரியாதையுடன் கவனிப்பார்கள். இவ்வளவு நாள் வந்து அவரை வந்து ஒரு மனிதனாக கூட ஒரு பிறப்பாக கூட கண்டு கொள்ளாதவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவர்களால் மீது ஒரு ஒரு நல்ல மதிப்பு வரும். அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலைகள், அவர்களுடைய செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் கண்டு. அதுதான் இந்த பாடல் கூறுகிறது.
ஒண்கதிர் வான்மதியும் சேர்தலால் ஓங்கிய அங்கண் விசும்பின் முயலும் தொழுப்படூஉம் குன்றிய சீர்மைய ராயினும் சீர்பெறுவர் குன்றன்னார் கேண்மை கொளின்.
இந்த அதிகாரம், இந்த பாட்டு இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அதாவது நல்ல நட்பு நமக்கு கிடைத்தது என்றால், நல்லவர்களுடன் நம்மளுடைய சேர்க்கை ஏற்பட்டது என்றால் நமக்கும் அதனால் ஒரு கௌரவம், ஒரு நல்ல மதிப்பும் உண்டாகும் என்பதுதான். இதில் இந்த பாடலை பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இப்போ நிலா இருக்குது, நிலாவை வந்து வணங்குபவர்கள் இருக்கிறார்கள். அதே நிலாவில் வந்து சில நேரத்தில் முயல் போன்ற ஒரு களங்கம் இருக்கும். அந்த களங்கத்தை அப்படின்னும்போது அந்த முயலையும் தான் வந்து வணங்குகிறார்கள். இதே போல தான் ஒருத்தர் வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு ஒழுக்கம் இல்லாதவராக இருக்கிறார், அவருடைய வந்து ஒரு அந்த மாதிரி இருக்கிறார் அப்படின்னால் அவருடைய சேர்க்கை, அவர் யார் கூட பழகுகிறார் அப்படின்னால் நல்ல ஒரு குன்றை போல் நல்ல ஒரு ஒழுக்கம் கொண்டவராக இருக்கிறார், ஒரு உயர்ந்த ஒழுக்கங்கள் உடையவர்களாக இருக்கிறார் அப்படின்னா அவர் கூட சேரும்போது இவருக்கும் அவருக்கு என்ன ஒரு மதிப்பு கிடைக்கிறதோ அந்த மதிப்பு இவருக்கும் கிடைக்க கிடைத்துவிடும் அப்படின்னு தான் இந்த பாடல் சொல்கிறது. அதுதான் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற இல்லையா, அதை போல் தான்.
பாலோ டழகாய நீர் பாலாகு மல்லது நீராய் நிறந்தெரிந்து தோன்றாதாம் தேரின், சிறியார் சிறுமையும் தோன்றாதாம் நல்ல பெரியார் பெருமையைச் சார்ந்து.
இந்த பாடலும் வந்து முந்தின பாடலோடைய இதே மாதிரி தான். பால் இருக்குது, பாலில் வந்து நம்ம நீரை கலந்து விடுகிறோம். பால் வந்து ஒரு புனிதமானது, அது கூட வந்து நம்ம நீரை கலக்கிறோம். நீரை கலந்துட்டதுக்கப்புறம் அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நீர் தெரியுமா பால் தெரியுமா அப்படின்னா பால் தான் தெரியும், பாலின் நிறம் தான் தெரியும். அதுபோல் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த குணம் கொண்டவர் ஒருத்தர் இருக்கிறார், அவரிடம் ஒரு சிறிய குணம் கொண்டவர் ஒருத்தர் பழகுகிறார் அப்படின்னும்போது சிறிய குணம் கொண்டவருடைய குணங்கள் பெரிய நல்ல குணங்கள் கொண்டவரிடம் கலக்கும்போது சிறிய குணம் என்பது அழிந்து விடுகிறது, பெரிய குணம் மட்டுமே ஓங்கி நிற்கும். அப்போ ஒருத்தர் நல்ல ஒரு நல்ல ஒரு குன்று போல் ஒரு நல்ல குணங்கள் கொண்டவரிடம் ஒரு சிறிய குணம் உள்ள அவர்கள் சேர்ந்து இருக்கும்போது இவருக்கும் அந்த மதிப்பும் மரியாதையும் இவருக்கும் வருகிறது. ஆகையால் தான் நல்லவர்களை பார்த்து அவர்களிடம் சேர வேண்டும் அப்படின்னு இந்த அதிகாரமே நம்மளுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது.
கொல்லை இறம்பொனத்துக் குற்றி யடைந்தபுல் ஒல்காவே யாகும் உழுவருள படைக்கு, மெல்லியரே யாயினும் நற்சார்பு சார்ந்தார்மேற் செல்லாவாம் சிற்றார் சினம்.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பூஞ்சை நிலம்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து சில கட்டைகள் இருக்கும். அந்த கட்டைகளுக்கு குற்றி என்று பெயர். அந்த குற்றி அப்படின்ற அந்த கட்டையில் பார்த்தோம் அப்படின்னா அதை சார்ந்து சில புற்கள் வளர்ந்து கொண்டு வரும். அப்போ அந்த உழவன் வந்து மாடை வைத்து கொண்டு உழவும் போது என்ன ஆகும்னா, அந்த மாடு வந்து அந்த கட்டை கிட்ட போகாது, விலகி தான் போகும். அப்போ விலகி போகும்போது என்ன ஆகுதுன்னா இந்த புற்கள் எல்லாம் தப்பித்து விடுகின்றன. அதுபோல் வலிமை இல்லாத ஒருத்தர் நல்ல வலிமையுடையவருடன் சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, யாரெல்லாம் அந்த பகைவர்களுடைய சினம் இவர் மீது இருக்கிறது இல்லையா, அந்த பகைவருடைய சினம் இவர் மீது இருந்தாலும் இவர் வந்து நல்ல வலிமை உடையவனுடன் இருக்கிறார் என்பதனால் இவருக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தோ அல்லது ஒரு தீங்கோ ஏற்படாது என்பதுதான் இந்த பாடலின் கருத்து.
நிலநலத்தால் நந்திய நெல்லேயோல் தத்தங் குலநலத்தால் ஆகுவர் சான்றோர், கலநலத்தைத் தீவழிச் சென்று சிதைத்தாங்கு சான்றாண்மை தீயினுஞ் சேரக் கெடும்.
இந்த பாடலில் நம்ம சொல்லும்போது என்னென்னா, நம்ம பொதுவாகவே இந்த க இந்த அதிகாரத்தில் நம்ம என்ன கூறிக்கொண்டு வருகிறோம் அப்படின்னா, நல்லினம் சேருதல், நல்லவர்களுடன் சேர வேண்டும் அப்படின்பது தான். இதில் இந்த பாடல்லையும் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாமே சொ பொதுவாக சொல்கிறோம் இல்லையா, சான்றோர்கள் சான்றோர்கள்னு. சான்றோர்களுக்கு எதனால் அங்கே பெருமை வந்தது, அவர்கள் நல்லவர்களாக வந்தார்கள், எதனால் வந்தார்கள் அப்படின்னா, அவர் சான்றோர்கள் சிறந்த சான்றோர்களாக விளங்குவதற்கு காரணம் அவர்களுடைய குலத்தின் நன்மை. அந்த குலம் நல்ல குலமாக இருந்தது. அந்த நல்ல குலத்தில் அவர் பிறந்ததுனால அவர் ஒரு நல்ல குணங்கள் எல்லாம் வந்தது, பக்குவம் வந்தது. அதனால் அவர் ஒரு சான்றோர் ஆனார். இது எதை போல் அப்படின்னா, நல்ல நிலம், நம்மக்கிட்ட இருக்கிற நிலம் வந்து நல்ல நிலமாக இருக்குது, அதில் வந்து ஒரு வள வளமை வந்து நிறைய இருக்குது அப்படின்னால் அதிலிருந்து வரக்கூடிய நெல் அதுவும் ரொம்ப நல்ல ஒரு நல்ல நெல்லாக விளையும். இது குலம் நல்லா இருந்ததுன்னா எப்படி ஒரு நல்ல ஒரு சான்றோர் வருவார் என்பதற்கு அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு உவமை மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு கப்பல், நல்ல கப்பல், அது வந்து அழகாக கடலில் போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த நல்ல கப்பலுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு சூறாவளி வந்தது அப்படின்னால் அந்த நல்ல கப்பல், நல்ல கப்பல் நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா நற்குணங்கள் பொருந்திய கப்பல்னு எடுத்துக்கோங்க. அப்போ அந்த சூறாவளி வந்ததுன்னா என்ன ஆகும், அந்த கப்பல் வந்து அங்கேயே வந்து மூழ்கிவிடும். அதுபோல தான் இவர் எப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதராக இருந்தாலும், ஒரு நல்ல ஒரு சான்றோராக இருந்தாலும் சேரக்கூடாதவர்களுடன் சேர்ந்தார் என்றால், அதாவது இங்கே எப்படி கப்பலுக்கு சூறாவளி என்றோமோ அந்த மாதிரி இங்கே ஒரு நல்ல சான்றோருக்கு சேரக்கூடாதவர்கள், சான்றோர் மட்டும் இல்லை யாராக இருந்தாலும் சரி, சான்றோருக்கே இந்த நிலைமைனா இன்னும் சாதாரண மனிதர்களுக்கு சொல்லவா வேணும். அப்போ இவர்கள் சேரக்கூடாதவர்களோடு சேர்ந்தார் அப்படின்னால் அது வந்து ஒரு சூறாவளி போல். அந்த ஒரு சூறாவளி போலான மனிதர்களிடம் இவர்கள் சேர்ந்தார்கள் அப்படின்றால் இவர்களுடைய சான்றாமை கெட்டு அழிந்துவிடும் அப்படின்றது தான் இந்த பாடல். அதனால் நம்ம யாரு கூட சேர்றோம் அப்படி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நல்லினம் சேர்தல்.
மனத்தான் மறுவில ரேனுந் தாஞ்சேர்ந்த இனத்தால் இகழப்படுவர் புனத்து வெறிகமழ் சந்தனமும் வேங்கையும் வேமே எரிபுனந் தீப்பட்டக்கால்.
இந்த பாடல் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் ஒரு புனக்காடு இருக்குது. அந்த புனக்காடு வந்து தீ விட்டு எரிகிறது. அப்போ தீ விட்டு எரியும் போது என்ன ஆகுதுன்னா, அது கூட வந்து சந்தன மரம், வேங்கை மரம் இதெல்லாம் கூட வந்து சில நேரங்களில் எரிந்துவிடும். ஏன்னா அது அதெல்லாம் நல்ல, அதாவது இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, நல்ல குணம் கொண்டது தானே. சந்தன மரமும் வேங்கை மரம்லாம் நல்ல விஷயங்கள், நமக்கு நல்ல பயன் கொடுக்கக்கூடிய இது, அது ஏன் எரியுது அப்படின்னு. இது போல தான் சில பேர் வந்து ரொம்ப நல்லவர்களாக இருப்பார்கள், அறநெறியில் வாழ்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் சேரக்கூடாத ஒரு இனத்தில் சேர்ந்து விடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு இகழப்படுகிறார்கள். அவர்களை இகழப்படுகிறார்கள் போது இவர்களுக்குமே வந்து அந்த இகழ்வு நேரும், இவர்களுக்குமே அந்த பாதிப்பு வருவது உறுதி. இது இன்னும் ரொம்ப இதாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, பனைமரத்துக்கு கீழே நின்று பால் குடித்தால் கூட அவர்கள் அருந்துவது கள் என்று தான் அருந்து நினைப்பார்கள். அந்த மாதிரி தான். ஏன்னா இவர் வந்து சேரக்கூடாதவரோடு சேர்ந்திருந்தார்ப்பா, அதனால் இவரும் அந்த மாதிரி தான், இவர் நல்லவராகவே இருப்பார். ஆனால் அவர் கூட சேர்ந்ததுனால, அவர் கூட இருக்கிறதுனால இவருமே அந்த கேட்டகரி தான் அப்படின்னு புரிந்து கொள்வார்கள். அதனால் நம்ம யார் கூட சேர்றோம் என்பது மிகவும் கவனமாக பார்க்க வேண்டும் என்பது தான் இந்த அதிகாரம். மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். வணக்கம்.